அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. இந்த எண்ணை 5ஆல் பெருக்கினால் 200 என்று விடை வரும். இந்த எண்ணெயை 5ஆல் பெருக்கினால் 40. நா இர் அது 40. 4. மேலிருந்து கீழ். வணங்கு வணங்கு துதி து தீ தான் போடணும் துதி. 7. இடமிருந்து வலம். மன்மதனின் ஜோடி ரதி. ரா மட்டும்தான் போடணும், தீ இருக்கு ரதி. 9. இடமிருந்து வலம். வெட்கம் வெட்கம் நாணம் நா இம் நாணம். 12. இடமிருந்து வலம். டேஷ் புகுவிழா என்பது கிரகப்பிரவேசம். புதுமனை புகுவிழா. புதுமனை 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 புகுவிழா. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்துருச்சு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 3. மேலிருந்து கீழ். வள்ளல் பாரியின் நாடு பரம்பு. பர இம்பு வந்துருச்சு. 5. மேலிருந்து கீழ். வேலை வேலை பணி பணி ப நி பணி. 8. இடமிருந்து வலம். குழு குழுன்னா அணி. ஆ மட்டும்தான் போடணும், நீ இருக்கு அணி. 8. மேலிருந்து கீழ். டேஷ் முன்னறி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னையும் அன்னையும் ஆ இன்னை யு இம் பி தா உ இம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். 10. இடமிருந்து வலம். ஜாக்கி டேஷ் ஒரு பிரபல ஹாலிவுட் நடிகர். ஜாக்கி ஜான் சா இன் ஜாக்கி சான் ஒரு பிரபல ஹாலிவுட் நடிகர். இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 10. மேலிருந்து கீழ். வேதங்களில் இசையை அடிப்படையாக கொண்டது டேஷ் வேதம். சாம வேதம். 15. இடமிருந்து வலம். இளையராஜாவின் மகன்களில் ஒருவர் dash in Shankar Raja. Yuvan Shankar Raja. You இருக்கு, வ இன் இங்கே இருக்கு. யுவன் சங்கர் ராஜா. 13. மேலிருந்து கீழ். தராசு ராசி தராசு ராசி துலாம். தூ இருக்கு, லா இம் துலாம். 16. இடமிருந்து வலம். தாய் சுமக்கும் 10 மாதத்தை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. 10 மாதத்தை கர்ப்பகாலம். க இர் இப் ப கால இம் கர்ப்பகாலம். அப்போ 14 மேலிருந்து கீழ். கம்யூனிஸ்டுகள் தோழர்களை இப்படி கூப்பிடுவது உண்டு. சகா. சா மட்டும்தான் போடணும், கா இருக்கு, சகா. 1 மேலிருந்து கீழ். பொதுவாக திரைப்பட டைட்டில்களில் முதலில் கதாநாயகன் பெயரும் இறுதியில் இவர் பெயரும் இடம்பெறும். லாஸ்ட் யார்? டைரக்டர் பெயர் தான் வரும். அப்போ இங்கே என்னது? இயக்குனர். இ எ இ கு இயக்குனர். 6 இடமிருந்து வலம். அச்சம். அச்சம் பயம். ப ய இம் பயம். 11 இடமிருந்து வலம். பாண்டவர்களில் நான்காம் அவன் நகுலன். நகுல இன் நகுலன். இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 9 மேலிருந்து கீழ். ஒரு வகை வட மாநில சிற்றுண்டி. நான். 16 மேலிருந்து கீழ். கருமி. கருமி கஞ்சன். க இன் ச இன் கஞ்சன். சரி, 21 மேலிருந்து கீழ். வெண்ணிலா டேஷ் குழு என்பது ஒரு திரைப்படத்தின் பெயர். வெண்ணிலா கபடி குழு. கபடி கபடி குழு. 24 இடமிருந்து வலம். வாசி. வாசினா படி, பாதான் போடணும், டி இருக்கு படி. 23 இடமிருந்து வலம். பாய் சேர்த்தால் மும்பையின் முந்தைய பெயர் பம்பாய். ப இம் இம்மு தான் போடணும், பம்பாய். 17 மேலிருந்து கீழ். உப்பில்லா டேஷ் குப்பையிலே. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. ப இன் ட இம் பண்டம். 20 இடமிருந்து வலம். தவிப்பு சங்கடம். ச இங்கடயிம் சங்கடம். மேலிருந்து கீழ். 18 நம் அண்டை நாடுகளில் ஒன்று இ டேஷ் கை இலங்கை. இ ல இங் கை இலங்கை. 19 மேலிருந்து கீழ். வட மாநிலம் ஒன்றில் உள்ள ஒரு பிரபல புனித தலம் பத்ரி டேஷ் பத்ரிநாத். நா இத்து பத்ரிநாத். 19 இடமிருந்து வலம். தொப்புள் கொடி நாபி. தொப்புள் கொடி நாபி. 22 இடமிருந்து வலம். புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒரு சட்டசபை தொகுதி டேஷ் தாங்கி அறந்தாங்கி. அ இன் அறந்தாங்கி. 22. இடம் இருந்து வலம். அத்தை மகன் அத்தான். அ இத்தா இருக்கு, இன்னு தான் போடணும். அத்தான். 25. இடம் இருந்து வலம். முதல் முறை கருவுற்ற பெண்களுக்கு நடத்தப்படும் ஒரு விழா சீமந்தம். சி ம இன் தயம் சீமந்தம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம், தவிப்பு, அத்தை மகன் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் யாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.